நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு மேல் வங்கி இடம்பெறால் ஆறு தசம் அஞ்சு வயதுக்கு நீங்கள் வங்கி மற்றும் வேறு வங்கிகளில் ஒரு வங்கிக் கடன் கூட இருப்பி அதை நாங்கள் குறைந்த வீத்துக்கு மாற்றி தருவோம் அது மட்டுமில்லை வீடு இருப்பி சில நீங்கள் புதுசாக வீடு வாங்கியிருந்தால் நீங்கள் கடிதத்தில் மூன்று நாலு மாதங்கள் முடிந்திருந்தால் வட்டி வீதங்கள் கூட இருப்பீ அந்த வங்கிக் கடனை வேறு வங்கிகளுக்கு மூலமாக குறைந்த வீத்துக்கு ஒரு வங்கிக் கடனை நீங்கள் மாற்றி தருவோம் ஏற்கனவே நீங்கள் வங்கிக் கடன் பெற்று கூடிய வாட்டி கட்டுவதாற்பில் அந்த வங்கி கடனையும் நாங்கள் உங்களுக்கு குறைந்த விதித்துக்கு மாற்றி தருவோம் நச்சு வேறு வங்கிகளில் இந்த வங்கி கடன் கேட்டு நீங்கள் காரணத்தை நிராகரிப்பட்டுதான் அதை நாம் பரிசீலனை செய்து அதுக்குரிய என்ன காரணம் என்பதை ஆராய்ந்து உங்களுக்கான வங்கிக் கடலில் வேறு வங்கிகளும் உங்களுக்கு நாங்கள் பெற்றுத்தருவோம் நீங்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் எண்ட தூரம் அறையாமல் அங்கிருந்தபடியே கடன் பெறலாம் வேறு நிறுவனங்களுக்கு கூட பெற்ற கடன்களை கூட ஒரே கடன் தொகையாக்கி வட்டிச்சுமையை குறைக்கும் சூக்ஷமம் அறிந்ததே அணி அதை நீங்கள் வேறு வங்கிகளில் பெற்றிருந்த வங்கிகள் கூட இருக்கே அதை நான் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு மாற்றி தரலாம் மாற்றிக்கொள்வோம் பற்றி நீங்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அந்த மாந அந்தந்த மாநிலங்களையே வங்கிக் கடன்களை பெற்றுக் கொள்ளலாம் நீங்கள் அனுப்பும் டாக்குமெண்ட்கள் அதை நாங்கள் பரிசீலனை செய்த பின்பு உங்களுக்கான வங்கிக் உங்களுக்கு செய்து தருவோம் அதை நாங்கள் மற்றும் நன்றி வணக்கம் நன்றி சட்ட வரையறைகளுக்கு பல்லாண்டு காலமாய் எங்கும் அனீஷ் நீங்கள் பெறும் வங்கிக் கடனுக்கு எந்தவித கட்டணமும் செலுத்த தேவையில்லை